மக்களே, மழையும் குளிரும் காற்றுமா இருக்கு இல்லையா? எப்போவுமே வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி டெரஸ் கார்டனுக்கு வந்து அப்பப்போ சில சில கை வைத்தியங்கள் நானே பண்ணிக்குவேன். அதில் ஒன்று தான் இன்றைக்கி கருப்பு கிருஷ்ண துளசி. கருந்துளசி வேறு, இந்த பிளாக் கிருஷ்ண துளசி வேறு. அவ்வளோ டார்க்காக இருக்கும் இதோட இலைகள். அமேசானில் சீட்ஸ் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. சும்மா 3லேருந்து 4 இலைகள் அப்படியே பீடா சுருட்டி போடுற மாதிரி சுருட்டி போட்டுக்க வேண்டியதான். சரியான காரமாக இருக்கும், நாக்கெல்லாம் மரமரன்னு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆச்சரியம் அங்கே பாருங்கள். Ilai Pirandai ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஏறக்குறைய ஒரு 10 அடி கிட்ட அவள் அந்த வாட்டர் டேங்க்கில் ஏற்றி விட்டேன். அவள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறா. அப்பப்போ சமையலுக்கும் பறிக்கவும் தான் செய்கிறேன், கட் பண்ணியும் தான் விடுறேன். ஆனால் வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. இதில் வந்து பழங்கள் வந்திருக்குங்க. Pirandai யில் நீங்கள் பழங்கள் பார்த்துருக்கலாம், நம்ம சாதாரணமாக இருக்கலாம். Ilai Pirandai யில் நானுமே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த பழங்களுக்கு மாடித்தோட்டத்தில் பாராசிட்டமால் அப்படின்னு நான் பேர் வைக்கிறேன். ஏன்னா அந்த பழங்களை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டு போயிட்டு அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த விதைகளை ஃபீல் பண்ணும்போது அப்படியே பேராசிட்டமால் ஸ்மெல், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. யாராவது சாப்பிட்டுட்டு இதை ஃபீல் பண்ணிக்கிங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் உள்ளே இருந்த விதைகள். Happy gardening.